தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலே நாம் இருக்கிறோம். இன்னும் சிறிது நாட்களில் நாம் புதிய ஆண்டை காண இருக்கிறோம். இந்த புதிய ஆண்டிலே புதிய ஏற்பாட்டை ஒரு முறை வாசிக்கவும், அதிலிருந்து ஒரு அதிகாரத்தை எழுதவும், ஒரு வசனத்தை மனப்பாடம் செய்யவும் திட்டத்தை அறிமுகம் செய்கிறோம். இது உங்களை உற்சாகப்படுத்துவோம். வாட்ஸ்அப்பில் வாரந்தோறும் எவைகளை வாசிக்க வேண்டும், எவைகளை எழுத வேண்டும், எவைகளை எந்த வசனங்களை நீங்கள் மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தகவல் வாட்ஸ்அப்பின் மூலமாக வார வாரம் உங்களுக்கு சொல்லப்படும். இது எப்படி என்றால், ஒருவர் உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டே இதை வாசியுங்கள், இதை படியுங்கள், இதை எழுதுங்கள், இதை மனப்பாடம் செய்துங்கள் என்று வருடம் முழுவதுமாகவே உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக இதை அறிமுகம் செய்கிறோம். இந்த திட்டம் எப்படி செயல்படுது என்றால், ஒரு வாரத்தில் புதிய ஏற்பாட்டினுடைய ஐந்து அதிகாரத்தை வாசிக்க வேண்டும். அதிலிருந்து ஒரு அதிகாரத்தை அந்த ஏழு நாட்களில் எழுதி முடிக்க வேண்டும். அந்த ஏழு நாட்களுக்குள்ளாக ஒரு வசனத்தை மனப்பாடம் செய்ய வேண்டும். ஏழு நாட்கள் ஒரு வாரத்தில், அந்த வாரத்தில் ஐந்து அதிகாரம் படிக்க வேண்டும். ஒரு அதிகாரத்தை எழுத வேண்டும். அந்த ஏழு நாட்களுக்குள்ளாக ஒரு வாரத்தில் ஒரு வசனத்தை மனப்பாடம் செய்ய வேண்டும். திட்டத்தின் கீழ் நீங்கள் இணைய விரும்பினால் உங்களுடைய பெயர், உங்களுடைய வாட்ஸ்அப் எண், நீங்கள் செல்லும் உள்ளூர் சபையினுடைய பெயர், போதகரின் பெயர், உங்களுடைய வயது, இவைகளை வாட்ஸ்அப்பில் இருந்து double nine six two one five four zero three six என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் இந்த வருடம் முழுவதும் இந்த திட்டத்தின் கீழ் படிக்க உங்களை உற்சாகப்படுத்த இந்த திட்டத்தை அறிமுகம் செய்கிறோம். நீங்கள் படிக்க விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். படித்து முடிக்கிற அனைவருக்கும் டிஜிட்டல் சான்றிதழ் அளிக்கப்படும். இதற்காக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே டிஜிட்டல் சான்றிதழ் உங்களுக்கு அளிக்கப்படும். இன்றே உங்களுடைய பெயரை வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வையுங்கள். இதை செய்யும்படியாக முற்படுகிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பார். இது நீங்கள் தேவனோடு உறவாட, நீங்கள் தேவ வசனத்தை கேட்க, படிக்க உங்களை உற்சாகப்படுத்துகிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். May God bless you.